எதிர்பாராத ஆச்சரியங்கள், அற்புதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நுழையட்டும். முழு பிரபஞ்சம் உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் ஆதரிக்கட்டும். பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம். இதற்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ஒரு வாழை நாற்று, எந்த மதிப்பிலானாலும் எட்டு நாணயங்கள், ஒரு வெள்ளிப்பொருள் எதுவானாலும் இருக்கலாம், மற்றும் சர்க்கரை, உப்பு. இந்த பரிகாரத்தை தொடங்குவதற்கு முன்பு நாணயங்களையும் வெள்ளி பொருளையும் ஓடும் நீரில் சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு கத்தியை எடுத்து அந்த வாழை நாற்றின் அடிவேரில் கீறி அல்லது பிளவுபடுத்தி நாணயங்களையும் வெள்ளி பொருளையும் வைத்து உங்கள் வீட்டின் முற்றத்தில் ஒரு குழியை தோண்டி உப்பு மற்றும் சர்க்கரையை இரண்டையும் கலந்து குழியில் ஊற்றி அந்த நாற்றை நடவும். ஒவ்வொரு நாளும் தண்ணீர் ஊற்றி வரவும். வாழை மரம் வளர வளர செழிப்பை உண்டாக்கும். இதில் தினசரி வாழை மரத்திற்கு தண்ணி ஊற்றி வரவும். அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருப்பவர்கள் ஒரு பெரிய தொட்டியில் இதை நட்டு அதில் தண்ணி ஊற்றி வரலாம். ஒவ்வொரு நாளும் தண்ணீர் கொடுப்பது மறக்க வேண்டாம் என்பது மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். வாழை மரம் பெரிதாக வளர வளர செல்வத்தை பணத்தை ஈர்த்து கொடுப்பதை கண்கூடாக காணலாம்.